ஓம் முருகா போற்றி. என் செல்ல பிள்ளையே, வெற்றிவேலா போற்றி என்று சொல்லி என்னுடைய வேலை தொடு. மிகப்பெரிய உதவி உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். இனி வரும் காலம் எல்லாமே உனக்கு பொன்னான காலம்தான். உனக்கு மகிழ்ச்சி பாதையை அமைத்து கொடுத்து விட்டேன் இந்த முருகப்பெருமான். ஏனென்றால் வெற்றிவேலா போற்றி, முருகனுக்கு அரோகரா என்று சொல்லி என் வேலை தொட்ட நேரத்தில் உனக்கானது எல்லாவற்றையும் நிச்சயமாக அள்ளி அள்ளி கொடுக்க உன் முருகப்பெருமான் வந்துவிட்டேன். உன் வாழ்க்கையில் இன்னும் எத்தனை நாள் இழந்து போன விஷயங்களையும் உறவுகளையும் நினைத்து வருத்தப்படப் போகிறாய்? அவர்கள் உன் அன்பை சிறிதும் உணராத மனம் படைத்தவர்கள். அதை நன்கு நீ அறிவாய். அதை உணர்ந்து தெரிந்தபோதும் அவர்களுக்காக இன்னும் உன் நொடிகள் நிமிடங்கள் அனைத்தையும் செலவழித்து உன் சந்தோஷத்தையும் நிம்மதியும் இழக்காதே. என் செல்ல பிள்ளையின் மனம் ரணத்தால் கொதித்து போய் உள்ளது. ஆதங்கத்திலும் வலியிலும் நீ இருக்கிறாய். நமக்கு என்ற ஒரு நாள் வரும், அன்றைக்கு நாம் பேசிக்கொள்ளலாம் என்று வேதனையில் இருக்கிறாய். நீ பேசி என்ன பயன்? அவர்கள் அப்படித்தான் திருந்தாத மனிதர்களை. அவர்களை கணக்கில் எடுத்து பேசினால் நீதான் நிம்மதி இழப்பாய். அதை ஞாபகம் வைத்துக்கொள். இதோ உன்னையும் உன் அன்பையும் கொண்டாடுபவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்காக நீ சிரி, அவர்களுக்காக அழு, அவர்களுக்காக வருத்தப்படு, அவர்களுக்காகவே உதவி செய். ஆனால் உன்னை சிறிதும் மதிக்காத இடத்தில் ஒரு நிமிடம் கூட தங்காதே, இருக்காதே. அமைதியாக அவர்களை விட்டு நகர்ந்து வந்துவிடு. அவர்களை பற்றி துளியும் யோசிக்காதே. உன் கோபம் நியாயமானதுதான், ஆனால் அது வேண்டாமே. உன் முருகப்பெருமான் உனக்கு நல்லதுக்குத்தான் நான் சொல்வேன். அது உன்னையும் உன் சந்தோஷத்தையும் உன் நிம்மதியையும் உன் சிரிப்பையும் தொலைத்து விடும் என் பிள்ளையே. உனக்கு எந்த விதமான குழப்பம் நிலை நிச்சயமாக வேண்டாம். அனைத்தும் என்னிடம் நீ விட்டு விட்டாய் அல்லவா? என் வேலை தொட்ட நேரத்தில் இனி வரும் காலம் எல்லாம் உனக்கு நல்ல காலம்தான். நிச்சயம் நான் உன்னை உயர்த்தி பிறர் நிமிர்ந்து பார்க்கும் வண்ணம் வெற்றியில் வாழ வைப்பேன். இன்று முதல் உன்னுடைய கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறத் தொடங்கிவிடும். உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் அந்த சுவடு தெரியாமல் மறைந்து மறைந்து போய்விடும். நீ அதிகம் பேசாதே, அதிகம் பேச வேண்டாம். பேசினால் நீ அமைதியை இழந்து விடுவாய். நிற்கதியாய் நிற்கிறேன் என்று கவலைப்படாதே. எவ்வளவு பெரிய கஷ்டங்களாக இருந்தாலும் சோதனைகளாக இருந்தாலும் உன் முருகப்பெருமான் நான் பார்த்துக்கொள்வேன் என்று போராடி வா. உனக்கான மிகப்பெரிய திருப்புமுனை ஏற்படும் என்பதை மறந்து விடாதே.
நீ பேசுவது நீ நினைப்பது யாருக்கும் கேட்கவில்லை என்று நினைக்காதே. உன் முருகப்பெருமான் நான் உன்னை நீ பேசுவதை யோசனை செய்வதை எல்லாவற்றையும் நான் கேட்டுக்கொண்டேதான் இருக்கிறேன். அதை முதலில் புரிந்து கொள். நீ பிறரை பற்றி ஆராய்ச்சி பண்ண வேண்டாம். பள்ளத்தில் விழுந்தால் உன்னை உயர்த்தி காட்டி தூக்கி விட்டுள்ளேன். உன்னுள் இனி புலம்பியது போதும். இனி வரும் காலம் எல்லாம் உனக்கு பொன்னான காலம்தான். ஏனென்றால் நீ எதையும் தேடி போக வேண்டாம், அதுவே உன்னை தேடி வரும். ஆம், என் வேலை தொட்ட நேரத்தில் உனக்கு எல்லாமே நல்லபடியாகத்தான் முடியும். இதோ உன் வாழ்க்கை சொர்க்கமாக இருக்கப் போகிறது. மகிழ்ச்சியாக இரு என் பிள்ளையே. அதேபோல் என் பிள்ளைகளை நான் என்றும் கவலைப்பட்டு கொண்டே இருக்க விடுவேனா? நான் இருக்கிறேன். நம்பிக்கையோடு இரு, கவலைப்படாதே. உன்னை நிச்சயமாக நான் கைவிட மாட்டேன். நீ சந்தேகமோ கேள்விகளோ இல்லாமல் நமக்கு எது சிறந்ததோ அதை நம்மை வந்து சேரும் நிச்சயமாக என்ற எண்ணத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். உலக அனு உலக அனுபவங்களை எடுத்துப்பார். இந்த எண்ணம் உள்ளவர்களே அவரவர் வாழ்க்கையில் வெற்றி பெற்று இருப்பார்கள். அதைத்தான் நானும் உன்னை பின்பற்றச் சொல்கிறேன். நீ உன்னுடைய துன்பமான காலங்களை கூட புன்னகையுடனும் தளராத நம்பிக்கையுடனும் எதிர்கொண்டு பார். உன்னுடைய தடைகள் அனைத்தும் வெற்றிப்படிகளாக மாறும். அதை பின்பற்றுவது சிறிது கடினமான ஒன்றுதான். ஆனால் அதை முயன்று பார். அதை ஒரு முறை முயன்று பார். உனது துயரங்கள் அனைத்தும் காணாமல் போகும். ஏனென்றால் என்னை மீறி எதுவும் நடக்காது. நிழலாக என்றும் உனக்கு நான் இருக்கிறேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. உன்னை தினமும் உன் முருகப்பெருமான் கவனித்து கொண்டுதான் வருகிறேன். உன் எண்ணம் தடுமாறும் போது உன்னை நல்வழிப்படுத்தி தூய சிந்தனைகளை அள்ளித் தருகிறேன். நீ ஆறுதல் நீ வேதனைப்படும் காலத்தில் உன்னோடு இருந்து ஆறுதல் அளித்து வேதனையை போக்கும் வழியை நான் கூறி வருகிறேன். இதோ உன் வீட்டில் பாதுகாவலனாயிருந்து உனது உங்கள் அனைவரையும் தீய சக்திகள் அண்ட விடாமல் தடுத்து உங்களை காத்து வருகிறேன். யாம் இருக்க பயம் ஏன்? கவலைப்படாதே. இல்லறத்தில் நல்லறம் காக்க ஒவ்வொரு நிமிடத்திலும் உன் மனதில் எச்சரிக்கை செய்வேன். உன் எண்ணங்களை ஆராய்ந்து உனக்கு என்ன தேவையோ அதை உறுதியாக அளிப்பேன். என்றுமே உன்னை அநியாயத்தில் வீழ்ந்து மூழ்க விடாமல் சத்தியம் தர்மத்தை மட்டுமே உன் மனதில் பு புகுத்துவேன். மேலும் நீயாகவே உன்னை நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். அது என்ன தெரியுமா? நாம் இந்த நிலையிலிருந்து மீண்டு வர முடியாதா என்று. நம்மை இதே நிலையிலேயே நம் முருகப்பெருமான் வைத்து விடுவாரோ என்ற பயம் வந்துவிட்டது உனக்கு. இது உன் முகம் பிரதிபலிக்கும் கலவரத்திலேயே எனக்கு புரிகிறது.
என் பிள்ளை படும் துயரங்களை நான் அறிய மாட்டேனா? அப்புறம் ஏன் எனக்கு தீர்வு தரவில்லை என்று தானே கேட்கிறாய்? தீர்வுகளை உருவாக்கவே நான் உன்னுள் அமர்ந்துள்ளேன். என்னை தூற்றுபவர்களுக்கே நான் நன்மைகளை செய்யும்போது நானே கதி என்று சரணாகதி அடைந்திருக்கும் என் பிள்ளையான உனக்கு நான் செய்ய மாட்டேனா? இதோ ஒரு வினாடியில் உன் தலையெழுத்தை மாற்றும் சக்தி எனக்கு உள்ளது. அந்த வினாடிதான் இன்னும் தீர்மானிக்கப்படாமல் இருக்கிறது. ஏனென்றால் நான் கொடுக்கப் போகும் தீர்வு நிரந்தரமானது. சில விஷயங்கள் உனக்கு கூறியது போன்ற நிகழ்வு இப்போது நடக்காமல் இருப்பதை நினைத்து உனக்கு நான் கோரிக்கைகளை நிறைவேற்றவில்லை என்று தோன்றும். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, நடப்பதை மட்டுமே நான் உனக்கு கூறுவேன். உனக்கு கூறியதை நிச்சயமாக நிறைவேற்றுவேன். உன் முருகப்பெருமான் உன்னை காப்பாற்ற உனக்கு பக்கபலமாயிருந்து உன் பயணத்தில் நானும் பயணிப்பேன். அதை மட்டும் மறந்து விடாதே. உன் மனம், புத்தி, சிந்தனை, பயம், கலக்கம், எதிர்மறை எண்ணங்கள் என அத்தனையும் உன்னுள் இருந்து வெளியே எடுத்துவிட்டு உன் தேவைகளை பூர்த்தி செய்வேன் உன் முருகப்பெருமான். இதோ என் ஆசீர்வாதங்களுடன் உனக்கு எல்லாம் இப்பொழுது நல்லது நடக்கத்தான் போகிறது. ஆம், வெற்றிவேலா போற்றி, முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, மயில் போற்றி, மயிலே போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி என்று என் நாமத்தை சொல்லி சொல்லி நீ என்னை அழைக்கும் பொழுது நான் என் பிள்ளைக்கு நான் உதவி செய்யாமலா இருப்பேன்? மேலும் என் நாமத்தை சொல்லி என் வேலை தொட்ட நேரத்தில் உனக்கு நிச்சயமாக நீ எதிர்பார்த்த உறவு உதவிகள் எல்லாம் உன்னை வந்து சேரும். தடங்கள் இல்லாமல் எல்லாவற்றையும் உனக்கு அள்ளி அள்ளி தரப்போகிறேன். ஆம், இது முருகப்பெருமானின் சத்திய வாக்கு. ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.